வேலன் சீரியலில் இப்போ அருமையான அட்டகாசமான மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ரேணுகா வந்து மாட்டிட்டாங்க. மிஸ் பண்ணாமல் சொல்லிட்டு கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். நம்ம வேலன் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லி புரிய வைக்கிறாங்க. பாத்தியா, இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து ரேணுகா தான். என்ன சொல்கிற? ஆமாம், அவள் என்கிட்ட ஆதாரம் பூர்வமாக மாட்டிக்கிட்டான்னு சொல்லி அவங்க அசிஸ்டண்ட்கிட்டேருந்து செல்ஃபோன் வந்து எடுத்தாங்க. கடைசியாக அவங்க பேசினது யார்? ரேணுகா கிட்ட. யதார்த்தமாக கூட பேசியிருக்கலாம்ல. அப்படியா? கால் இது ஃபுல்லாக வந்து செக் பண்ணிட்டேன், 30 வாட்டி யதார்த்தமாக வந்து பேசுவாங்களா அப்படின்னு சொன்னோன்னே புரிஞ்சிச்சு. அப்போனா இது எல்லாத்துக்கும் காரணம் ரேணுகா தான். கார்த்திக்கு சந்தேகமே வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணுமோ அது சிறப்பாக வந்து செஞ்சுருக்கா. மேடம் எனக்கு ஒன்றும் புரியல, தெளிவாக சொல்கிறீங்களா அப்படின்னு வேலன் வந்து கேட்டோன்னே சொல்கிறேன். இப்போ கார்த்தி வந்து கோவப்படுத்தணும், அதுக்கு ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து பேசிடுவா. அவள் வாழ்க்கை வந்து இது மாதிரி ஆயிடுச்சுன்னு அப்செட்டில் வந்து பேசிகிட்டு இருக்கா. இதை பார்த்தா கார்த்தி வந்து கோவப்பட்டுக்கிட்டு இருக்காப்புல. உன் தங்கச்சியை வந்து கூட்டிகிட்டு போகிறப்ப நார்மலாக அவங்க பேசிகிட்டு இருந்தப்ப அவனுக்கு இந்த விஷயம்லாம் தோணியிருக்கு, ரேணுகாவோட வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சுன்னு. தங்கச்சியை வந்து இறக்கி விட்டுட்டு போயிட்டான். அதுக்கப்புறமேட்டுக்கு தங்கச்சி மாட்டுக்கு வீட்டுக்கு வர போகிறா உன்னோட தங்கச்சி ஆனந்தி. ஆனால் இங்கே தான் ரேணுகா வந்து விளையாட்டே காட்டியிருக்கா. 4-5 பேரை வச்சு ஆனந்தியை பழி வாங்கணும்னு நினச்சிருக்கா. அப்போனா இந்த பழி யார் மேலே வந்து விழுவோம்? நீ யதார்த்தமாக வெளியிலேருந்து பார்த்தா கார்த்தி மேலே தான் விழுவோம். அதனால் சொந்த அண்ணனையே உள்ளே தூக்கி வைக்கக்கூட அவள் தயங்கலை. எனக்கு தெரிஞ்சு புகார் கூட அவள் தான் வந்து கொடுத்துருப்பா ரேணுகா. இது எல்லாத்துக்கும் அவள் தான் காரணம்னு இவ்வளோ ஆதாரப்பூர்வமாக நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்களே மேடம், என்ன அப்படிவா யோசிக்க முடியும்? அவள் சமக்கேடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்கா. நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கா. உன் தங்கச்சி வந்து பழி வாங்கணும், உன் தங்கச்சியை வச்சு தான் நம்ம ரெண்டு பேரையும் பிரித்து நீ ரேணுகா கழுத்தில் தாலி கட்டணுங்கிறதுல மட்டும் தெள்ள தெளிவாக யோசிச்சிருக்கா. இதுதான் அவளோட திட்டமே அப்படின்னு சொன்னேன். வாங்க மேடம், இனிமேட்டு இந்த வேலன் யாருங்கிறத நிரூபித்து காட்டுறேன். இன்றைக்கி போய் நின்று அவள் கன்னத்திலேயே வந்து பலார் பலார்னு அடிக்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி மாஸ் பண்ணுறாங்க நம்ம வேலன். வா போகலான்னு அப்படியே வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. என்னது இன்னமும் நம்ம பசங்க வந்து ஃபோன் எடுக்கவே இல்லையே, என்ன நடந்திருக்கும் ஏது நடந்திருக்கும் ஒன்றும் புரியலைங்கிற மாதிரி யோசிக்கும் போது அவங்க அசிஸ்டண்ட் ஃபோன்லேருந்து கால் பண்ணுறாங்க. நம்ம வேலன் பேசி பேசு அப்போ தான் அவன் மாட்டுவான்னொன்னே, ஏய் சொல்லுங்கடா என்ன ஆச்சு? மேடம் நாங்கள் தப்பிச்சிட்டோம், கடைசி நேரத்தில் வந்து வேலன் வந்து வந்துட்டான் அப்படின்னு சொன்னோன்னே, வேலன் வந்து வந்துட்டானா, என்னடா அது உங்களால் எந்த காரியத்தையும் வந்து சரியாக வந்து செய்ய முடியலையா அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்க மேடம். என்னடா நம்ம கூட்டத்தில் இருக்கிற யாரோ ஒருத்தன் வந்து இது மாதிரி உண்மையெல்லாம் வந்து சொல்லிட்டானா? சொன்னாலும் எனக்கு கவலை இல்லை, இங்கே வந்து விசாரிக்கிறப்ப நான் வேறு ஏதாவது சொல்லி சமாளிச்சிருவேன். நான் இதுக்கு பின்னாடி இருக்கிறத யாரும் வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஆனால் இப்போ நான் உங்கள் முன்னாடி தானே மேடம் நிற்கிறேன். என்னது ஏன் வீட்டில் இருக்கியா? திரும்பி பாருங்கள் மேடம், உங்களுக்கே எல்லாம் வந்து புரியுங்கிற மாதிரி சொன்னோன்னே வேலன் வந்து நிற்கிறாங்க.
அடி பாவி, உன் வாழ்க்கை இது மாதிரி ஆயிடுச்சுன்னு நானும் வள்ளியும் எத்தனை நாள் தெரியுமா கவலைப்பட்டிருக்கோம். நீ என் தங்கச்சியை வச்சு நானும் நீயும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு திட்டம் போடுறியான்னு சொல்லி கன்னத்துலேயும் வந்து பலாறு பலாருன்னு அடிக்கிறாங்க நம்ம வேலன் மாட்டுக்கோம். இதை பார்த்தோன்னே வள்ளி வந்து கடுப்பாகிறாங்க. என்னடா பொசுக்குன்னு அடிச்சிட்ட, அவகிட்ட கேட்க வேண்டியதெல்லாம் இருக்குது. சரி நீ வேலனுக்காக ஆசைப்பட்ட, ஓகே, கல்யாணம் பண்ணிக்க நினச்ச, எதுலேயுமே நான் தப்புன்னு சொல்லவே மாட்டேன். நீ தான் என் வாழ்க்கைக்குள்ளே வந்துட்டு இப்போ ஓவராக வந்து பேசுறியா? ஆனது மேலே பழி போடுற மாதிரி பேசினாதான் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன். பாத்தியா? சரி, ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிற ஒரே காரணம் தான் எனக்கு புரியவே இல்லை, அதை மட்டும் தெளிவுபடுத்து. கார்த்தி எதுக்கு உள்ளே வச்ச? ஆமாம், கார்த்தியை உள்ளே வச்சா தானே என் வாழ்க்கை வந்து நல்லபடியாக நடக்கும். என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். என் அண்ணன் எப்படி போனால் எனக்கு என்ன? பாத்தியாடா? ஆனால் கார்த்தி வந்து ரேணுகாக்காக உன்கிட்ட வந்து மல்லு கட்டுறான். ஆனால் கடைசியில் வந்து இப்படியெல்லாம் நடக்குதுங்கிற மாதிரி உச்சக்கட்ட கோவத்தில் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல நம்ம ரேணுகா. வள்ளியை வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்கிறாங்க. நீ எதுக்குடி என்ன அடிக்கிற? உன் அண்ணனுக்காக நான் அடிக்கிறேன், கார்த்திக்காக நான் பேசுகிறேன். கார்த்தி உன் மேலே மலை போல நம்பிக்கை வச்சுருந்தானே, கார்த்திக்கே தெரியாமல் ஆட்டம் ஆடிருக்கியா? ஆனந்தியும் கார்த்தியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்பியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது நிச்சயம் கார்த்தி வந்து இதுக்கு சம்மதிக்கவே மாட்டான்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் என்ன பண்ணுறது, என் வாழ்க்கை தான் எனக்கு முக்கியம். எப்படியோ வந்து நீ கண்டுபிடிச்சிட்ட, வேலன் கண்டுபிடிக்க வாய்ப்பே இல்லை. ஆமாம், நான் தான் கண்டுபிடிச்சேன். உங்கள் ரெண்டு பேரையும் பிரிக்காமல் விட மாட்டேன். வேலன் என்றைக்குமே எனக்கு தான் சொந்தம்னு உடனே அடிக்கலான்னு வராங்க. வள்ளி வந்து வேலனை வந்து தடுக்கிறாங்க. இவளை அடித்து பிரயோஜனமே இல்லை, இவளோட சதித்திட்டம் எல்லாமே நமக்கு தான் தெரிஞ்சிருச்சுல, விடு பார்த்துக்கலாம். இன்னொரு வாட்டி என் தங்கச்சிக்கு பிரச்சனைக்கு பண்ணேன்னு வச்சுக்கியேன், நான் என்ன செய்வேன்னு எனக்கே தெரியாதுங்கிற மாதிரி எச்சரிச்சுட்டு அங்கேருந்து கீழே இறங்கி வராங்க. கார்த்தியை வந்து கூடிய சீக்கிரம் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வெளியில் வந்து கொண்டு வரணும். சரியானோன்னே அதுக்கு முதல்ல ஆனந்தி வந்து நல்லபடியாக வந்து எந்திரிக்கணும்ல. சரி பார்ப்போம், எப்படி இருந்தாலும் நமக்கு நல்ல விஷயம் தான் நடக்குங்கிற மாதிரி யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.